வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மீண்டும் அதிகரித்த தங்க விலை. அடுத்த வாரம் வானிலையில் நிகழவுள்ள மாற்றங்கள். மொட்டு கட்சியில் போட்டியிட பலர் ஆர்வம், சாகர காரியவசம் தெரிவிப்பு. நடைமுறையில் உள்ள நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் கீழ் எவரும் கைது செய்யப்படவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா முன்வைத்த கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அங்கும் தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர் ஆனந்த விஜயபால, நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் பிரகாரம் இதுவரையில் எவரும் கைது செய்யப்படவில்லை. சாவகச்சேரியை அடிப்படையாக வைத்து கொடிகாமத்தை மையமாக கொண்டு கொடிகாம பிரதேசத்திலிருந்து புதிய பிரதேச செயலகத்தை உருவாக்குதல் வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் உரையாற்றுகையில், கட்டட அனுமதியின் பெயர் மாற்றம், தலைப்பு மாற்று சான்றிதழ், நிலங்களின் உப பிரிப்புகள், நிலங்களின் ஒருங்கிணைப்பு மற்றும் தெருக்கூட்டு சான்றிதழ்கள் என்பன அனைத்து உள்ளூராட்சி அமைப்புகளின் உப அலுவலர்களால் வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வடமாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற உப உத்தியோகத்தர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வடக்கு மாகாண சபையில் திறன் குறைபாடு காரணமாக இந்த 6 வேலைகளும் உள்ளூராட்சி அமைப்பின் பிரதான அலுவலகத்தினால் செய்யப்படும் என்று ஒரு சுற்றறிக்கை மூலம் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். அமைச்சரே இந்த நடைமுறையால் தற்போது மிகவும் சிரமப்பட்டுள்ளார். உப அதிகாரிகள் இந்த பணிகளை செய்வதை உறுதி செய்ய தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்கவும், இல்லையில் மக்களை சிரமத்துக்கு உள்ளாக்கும். முடிந்தவரை அடித்தட்டு மக்களுக்கு வசதிகளை கொண்டு செல்வதே எமது அரசின் நிலைப்பாடு என்றால் இந்த விடயத்தில் நீங்கள் தலையிட வேண்டும். படிப்படியாக கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துக்கு மாற்றுவதற்கு தற்போது முயற்சிகள் நடைபெறுகின்றன. கடந்த அரசாங்கத்தில் இதனை உப அலுவலகமாக தரமிறக்கப் போவதாக பேச்சுக்கள் இடம்பெற்றன. இந்த அரசாங்கத்தின் ஆட்சியில் தரம் இறக்கும் செயற்பாட்டை நிறுத்த வேண்டும். 1989இல் எடுக்கப்பட்ட முடிவு இது. அரசியல் தலையீடு காரணமாக இந்த பிரச்சினை நீடித்து வருகிறது. எனவே எனக்கு முன் பேசிய உறுப்பினர்களின் கருத்துக்களுக்கு உடன்படுகிறேன். வடக்கு கிழக்கை, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏனைய அனைத்து உறுப்பினர்களும் ஒத்துழைப்பார்கள் என நினைக்கின்றேன். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முழுமையாக இயங்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். கடந்த காலங்களில் நடைபெற்றிருந்த அரசியல் தலையீட்டை இந்த அரசாங்கம் அனுமதிக்கப் போவதில்லை என்றால் நீங்கள் இந்த விடயத்தை செய்ய வேண்டும். எனவே இது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த விடயத்துக்கு எனது முழுமையான ஒத்துழைப்பும் வழங்குவோம் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமது கட்சியில் போட்டியிட பலர் ஆர்வம் காட்டி வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சி தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர் காரியவசம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் பொய்களுக்கு ஏமாற மாறார்கள் என்பது தற்போது தெளிவாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வித குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படாதவர்கள் மட்டுமே இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மொட்டு கட்சிகள் சார்பில் வேட்பாளராக போட்டியிட உள்ளார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
நோர்வுட் விளையாட்டு மைதானம் இளைஞர் யுவதிகளின் விளையாட்டினை மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டது. ஆனால் தற்போது அந்த விளையாட்டு மைதானத்தில் நோர்வுட் பிரதேச சபையினை இயக்கச் செய்வதற்கான முயற்சிகள் ஒரு முட்டாள்தனமான காரியம் என்று முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கம் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்துள்ளது. இது எமது முன்னேற்றத்திற்கு உகந்ததல்ல. காரணம், மக்கள் எதற்காக வாக்களித்தார்களோ அந்த வேலைகள் நிறைவேற்றப்படவில்லை. நோர்வுட் விளையாட்டு மைதானம் இளைஞர் யுவதிகளின் விளையாட்டினை மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டது. இதில் உள்ள கட்டிடங்கள் உடற்பயிற்சி செய்வதற்கும் விளையாட்டுத் துறையில் அபிவிருத்தி செய்வதற்கு மாத்திரமே உள்ளது. இதில் நோர்வுட் பிரதேச சபையினை இயக்குவதற்கான முயற்சிகள் ஒரு முட்டாள்தனமான காரியம். முதலில் அத்தியாவசியமான பொருட்களின் விலையை குறைக்க வேண்டும். இதில் பொருட்களுக்கான தட்டுப்பாடும் அதிகரித்து வருகிறது. இவற்றுக்கு ஒரு முடிவினை எடுக்க வேண்டும். சர்வதேச ஒப்பந்தங்களை மதிக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலின் போது தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 1700 அதிகரிக்கப்படும் என்று தெரிவித்தனர். அதற்கு இன்று வரை ஒரு முடிவில்லை. இவ்வாறான பல முக்கியமான விடயங்கள் செயற்படுத்தாமல் விளையாட்டு மைதானத்தில் நோர்வுட் பிரதேச சபையினை இயங்கச் செய்வதற்கான முயற்சிகள் ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம் என்றும் தெரிவித்துள்ளார். Ganemulla Sanjeewa யின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான இரண்டாவது சந்தேக நபரான இஷாரா செவந்தி தொடர்பில் துல்லியமான தகவல்களை வழங்குவதற்கான பணப்பரிசு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே குறித்த பெண்மணி தொடர்பான தகவல்களை வழங்குவோருக்கு 1 மில்லியன் ரூபாய் பணப்பரிசு வழங்குவதாக போலீசாரால் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சந்தேக நபரான செவ்வந்தியை இதுவரை கைது செய்ய முடியாத நிலையில் தகவல் வழங்குவோருக்கான பணப்பரிசு 1.2 மில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை வழங்குபவர்களின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரை பற்றிய துல்லியமான தகவல்களை தெரிந்தவர்கள் பின்வரும் தொலைபேசி எண்களுக்கு தெரிவிக்குமாறும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். சந்தேக நபர்கள் தொடர்பான துல்லியமான தகவல்களை 071 859 1727க்கும் 071 859 1735 என்ற இலக்கங்களை தொடர்பு கொண்டு வழங்கலாம். வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ள அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடுதல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. பலம் பொருந்திய உற்பத்தி பொருளாதாரத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டாகும் போது 120 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மொத்த தேசிய உற்பத்தி இலக்குவாளர் கூறியதாக நிதி திட்டமிடுதல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. பல்பொருந்திக்கு உற்பத்தி பொருளாதாரத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டாகும் போது 120 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மொத்த தேசிய உற்பத்தி இலக்குடன் கூடியதாக நிலை தளராத பொருளாதார விருத்தி மற்றும் அபிவிருத்தி நோக்காக கொண்டு வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது பொருளாதார, சமூக சுற்றாடல் மற்றும் அரசியல் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வகையில் எளிமையான வாழ்க்கை, ஆரோக்கியமான நாடு, கண்ணியமான வாழ்க்கை, பாதுகாப்பான நாடு, நவீனமான வாழ்க்கை, வளமான நாடு, நன்மதிப்பான வாழ்க்கை, நிலை தளராத நாடு ஆகிய பிரதான 4 துறைகளின் கீழ் தொகுக்கப்பட்டுள்ளது. குறித்த 4 துறைகளின் கீழ் 40 உபதுறைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்தந்த துறைகளுக்குரிய கொள்கை கோட்பாடுகள் மற்றும் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் வெவ்வேறாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தை அரசின் தேசிய கொள்கை பிரகடன சட்டமாக ஏற்றுக்கொள்வதற்கும் அனைத்து அமைச்சுக்கள், திணைக்களங்கள், அரசு நிறுவனங்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் தத்தமது பணிகளுக்கு அமைய திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்கும் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 9/3/2025 தொடக்கம் 14/3/2025 ஆண்டு வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமான முதல் கனமான வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மார்ச் மாத மழை வீழ்ச்சியானது அயன இடை ஒருகல் வலய செயற்பாட்டினால் துண்டாடப்பட்ட மேற்காகவை செயற்முறை மூலம் கிடைப்பதால் பரவலான இடிமின்னல் நிகழ்வுடன் இணைந்ததாகவே இம்மழை கிடைக்கக்கூடும். எனவே மக்கள் குறித்த காலகட்டத்தில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களை மின்ன தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் காலப்போக்கு நெல், சிறுதானியம் மற்றும் வெங்காயம், புகையிலை போன்ற பணப்பயிர்களில் அறுவடை காலமாக இருப்பதன் காரணமாக மேற்குறிப்பிடப்பட்ட நாட்களை கருத்தில் கொண்டு தமது அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது என்று கூறப்பட்டுள்ளது. அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பாடசாலைகளில் விளையாட்டுப் போட்டிகளையும் மேற்குறிப்பிட்ட நாட்களில் கருத்தில் கொண்டு திட்டமிடலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு 3 கோடி ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசியுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய வர்த்தகரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான வர்த்தகர் துபாயிலிருந்து நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரியினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயணப்பொதியிலிருந்து 111 கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,30,000 ரூபாயாகவும் 22 இலங்கையில் தங்க விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன்படி கொழும்பு செட்டியார் தெருவில் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,00,030 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கம் 2,00,011 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. 18 கேரட் தங்கம் 172,500 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அதன்படி 24 கேரட் தங்கம் 1 கிராம் 28,750 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் 1 கிராம் 26,375 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 18 கேரட் தங்கத்தின் 1 கிராம் 21,563 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.